மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல் காந்தி ட்ரோன் பற்றிய தன்னுடைய கருத்துக்களையும் ட்ரோன் ஒன்றை அவர் இயக்குவதையும் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் பகிர்ந்துள்ளார். உலகம் முழுவதும் அதிவேகமாக பரவிக் கொண்டிருக்கும் தொழில்நுட்ப வளர்ச்சியாக பார்க்கப்படும் ட்ரோன் பற்றி அவர் பதிவிட்டிருப்பது என்னவென்று பார்ப்போம். போர்க்களத்தில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் ட்ரோன்கள் புரட்சியை ஏற்படுத்தியுள்ளன. ஆனால் ட்ரோன்கள் வெறும் ஒரு தொழில்நுட்பம் மட்டுமல்ல, அவை ஒரு வலுவான தொழில்துறை புரட்சி. துரதிருஷ்டவசமாக பிரதமர் மோடி இதை புரிந்து கொள்ள தவறிவிட்டார். அவர் ஏஐ பற்றி டெலிபிராம்டர் உதவியுடன் பேசிக் கொண்டிருக்கும் வேளையில் நமது போட்டியாளர்கள் புதிய தொழில்நுட்பங்களில் தேர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவுக்கு வெற்று வார்த்தைகள் அல்ல, வலுவான உற்பத்தி தளம் தேவை. இந்தியாவிடம் சிறந்த உழைக்கும் திறன் மற்றும் ஆற்றல் உள்ளது. சரியான தொலைநோக்கு பார்வையும் தொழில்துறை வளர்ச்சியும் திட்டமும் கொண்டு இந்திய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை கொடுத்திட வேண்டும் என தன்னுடைய சமூக வலைதள பக்கம் மூலம் அவர் தெரிவித்திருக்கிறார்.